வணக்கம் நண்பர்களே. annamalai தலைமையிலான பாஜக கடந்த மக்களவைத் தேர்தலின் போது பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகளை பெற்று திமுக அதிமுக கட்சிகளை அதிர்ச்சியடைய வைத்தது. மேலும் அந்த தேர்தலில் தமிழக பாஜகவுக்கு ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் கிடைத்தது. அதையடுத்து தற்போது பாஜகவுக்கு ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்த்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த ஒரு கோடி இலக்கை நாங்கள் அடைந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சி அமைக்கப் போவது உறுதி. அதோடு தமிழக மக்களிடையே திராவிட கட்சிகள் மீதான நம்பிக்கை இழந்து பாஜக மீது நம்பிக்கை அதிகரித்து வருகிறது. அந்த அளவுக்கு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறார். அதோடு தமிழக பாஜகவை மேலும் வளர்க்கும் முயற்சியாக தற்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பாஜகவுக்கு புதிய எனர்ஜியை கொடுத்துள்ளது. இப்போது நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து நிர்வாகிகளும் கட்சிக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கக்கூடியவர்கள். அதனால் தமிழகத்தில் பாஜக இனிமேல் புதிய எனர்ஜியுடன் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும் என்று கூறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும். இதை டார்கெட்டாக வைத்துதான் என்னுடைய அரசியல் பயணம் சென்று கொண்டிருக்கிறது. இதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி காட்டுவேன் என்று கூறும் annamalai, தமிழகத்தில் உள்ள சில கட்சிகள் நடிகர் விஜயை தங்களது கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டில் கூடிய சீக்கிரமே காணாமல் போக போகிறார்கள். அதன் காரணமாகவே அரசியலில் தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக விஜயை தங்கள் கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை நாங்கள் ஏறுமுகத்தில் சென்று கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் யாரையும் அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாஜக கூட்டணி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்து நிற்கப் போகிறது. அந்த அளவுக்கு எங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். புதிதாக அரசியலுக்கு வருபவர்களை நம்பி பாஜக இல்லை என்று annamalai ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், உயர்நீதிமன்றம் போட்ட புதிய உத்தரவு. அந்த சார் தப்பிக்கவே முடியாது. annamalai வெளியிட்ட பரபரப்பு தகவல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை தமிழக பாஜக தலைவர் annamalai தான் முதன் முதலாக வெளியில் கொண்டு வந்தார். குறிப்பாக அந்த மாணவி காவல் நிலையத்தில் கொடுத்த எஃப்ஐஆர் என்கிற முதல் தகவல் அறிக்கையில் இணையத்தில் கசிய விட்டதால் கடும் கோபத்துக்கு ஆளான annamalai Chennai காவல்துறையை கடுமையாக விமர்சனம் செய்தார். குறிப்பாக பெரும்பாலான பெண்கள் தங்களுக்கு ஏற்படும் இதுபோன்ற பாலியல் பலாத்கார சம்பவங்களை வெளியில் சொல்ல தயங்கி நிற்கும் நிலையில் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை ஒரு மாணவி துணிச்சலாக வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அப்படி தனக்கு ஏற்பட்ட கொடுமையை அந்த மாணவி காவல் நிலையத்தில் தெரிவித்த போது அதை அலட்சியமாக இணையத்தில் கசிய விட்டுள்ளார்கள். இது கண்டிக்கத்தக்கது.
இந்திய அளவில் காவல்துறை ஆவணங்களின் செக்யூரிட்டி பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதனால் எஃப்ஐஆர் போன்ற விஷயங்கள் காவல் நிலையங்களை மீறி வெளியில் கசிவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆரை திட்டமிட்டு யாரோ வெளியில் கசிய விட்டுள்ளார்கள். இனிமேல் எந்த ஒரு பெண்ணும் இது போன்ற கொடுமைகள் தங்களுக்கு நிகழும் போது அது குறித்து புகார் அளிக்க வரவே கூடாது என்கிற எண்ணத்தில் இந்த எஃப்ஐஆரை இணையத்தில் வெளியிட்டுள்ளார்கள் என்று பகிரங்கமாக சென்னை காவல் ஆணையரை குற்றம் சாட்டினார் annamalai. அது மட்டுமின்றி அந்த எஃப்ஐஆரை மாணவி தன் மீதுதான் தவறு இருப்பது போன்று எழுதி கொடுத்ததாக இவர்கள் கூறுகிறார்கள். அப்படியென்றால் புகார் அளித்த மாணவி மீது அந்த வழக்கை திருப்பிவிட காவல்துறை திட்டம் போடுகிறதா? இதை வைத்து பார்க்கும்போது இதன் பின்னணியில் யாரோ பெரும் புள்ளிகள் இருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக தான் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது தவறு இருப்பது போன்று இவர்களே ஒரு எஃப்ஐஆரை எழுதி அதை வெளியிட்டுள்ளார்கள் என்று குற்றம் சாட்டிய annamalai இந்த எஃப்ஐஆர் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் நிற்காது என்றும் சொன்னார். அப்படி annamalai சொன்னது போலவே இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை தாமாக முன்வந்து நடத்திய சென்னை உயர்நீதிமன்றம் மாணவியின் எஃப்ஐஆர் கசிந்தது மட்டுமின்றி அப்படி ஒரு புகாரை எழுதிய காவலர் யார் என்றும் கேள்வி எழுப்பினார்கள். அதோடு இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய Chennai police commissioner Arun I P S மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. என்றாலும் இந்த விவகாரத்தில் mk.stalin Arun ஐபிஎஸ் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே சமயம் அவர் மீது உயர்நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க தங்களுக்கு போட்ட ஆணையை ரத்து செய்யுமாறு உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தார் mk.stalin. அதன் காரணமாகவே இந்த மாணவி விவகாரத்தில் அரசியல் இருக்கிறது. அதிகாரம் படைத்தவர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக தான் அந்த எஃப்ஐஆரை காவல்துறை இணையத்தில் கசிய விட்டுள்ளது என்பது உறுதியானது. அதனால்தான் அனைத்து எதிர்க்கட்சிகளும் மாணவி தனது புகாரில் தெரிவித்திருந்தது போன்று ஞானசேகரன் போனில் பேசிய அந்த சார் யார் என்பதை கருத்தில் கொண்டு திமுகவுக்கு எதிராக கேள்வி எழுப்பினார்கள். அதோடு மாணவி கொடுத்த புகார் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் உடனே விடுவிக்கப்பட்டு இருக்கிறார். அப்படியென்றால் ஒரு பல்கலைக்கழக மாணவியை பலாத்காரம் செய்த நபரை எப்படி காவல்துறை கைது செய்துவிட்டு வெளியிடலாம்? அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்த அதிகாரத்தில் இருக்கும் அந்த புள்ளி யார் என்றும் பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில்தான் மாணவி விவகாரத்தை கிடப்பில் போட வேண்டும் என்பதற்காக இனிமேல் பெண்களை பலாத்காரம் செய்யும் நபர்களுக்கு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை விதிக்கப்படும் என்று mk.stalin சட்டசபையில் புதிய தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதையடுத்து அப்படி என்றால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் செய்த ஞானசேகருக்கு அந்த மரண தண்டனை கொடுத்து அதிலிருந்து இந்த தண்டனையை ஆரம்பித்து வையுங்கள் என்று மு க ஸ்டாலினுக்கு பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் அது குறித்து அவர் எந்த முடிவும் எடுக்காமல் இந்த விஷயத்தை திசை திருப்பும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai இடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது அப்போது அவர் கூறுகையில், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த விஷயத்தை நாங்கள் விடமாட்டோம். பெண்களை பலாத்காரம் செய்யும் பேர்வழிகளுக்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய பாடத்தை ஏற்படுத்த வேண்டும். எந்த பெண்ணை தொட்டாலும் தங்களுக்கு மரண தண்டனை உறுதி என்கிற பயம் வர வேண்டும். அப்படி ஒரு நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்தும் வரை இதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். அதோடு தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் கூடுதல் அக்கறை செலுத்தி வருகிறார்கள். அவர்கள் தங்கள் சார்பில் நியமித்துள்ள பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த வழக்கை துரிதமாக விசாரணை நடத்தி வருவதால் இதன் பின்னணியில் உள்ள பல சீக்கிரெட்டுகள் மற்றும் ஞானசேகரனின் பின்னணியிலிருந்த அந்த அதிகாரமிக்க மனிதர்களை வெளியில் கொண்டு வராமல் விடவே மாட்டார்கள். அதிலும் நேற்று இந்த மாணவி வழக்கு சம்பந்தமாக உயர்நீதிமன்றம் ஒரு புதிய ஆணையை பிறப்பித்திருக்கிறது. அதனால் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஞானசேகரனின் பின்னணியில் எத்தனை பெரிய அதிகாரமிக்க மனிதர்கள் இருந்தாலும் அவர்களை வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள். அதனால் இந்த விவகாரத்தை தமிழக அரசு திசை திருப்பி தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ள பாஜக தலைவர் annamalai, தேசிய மகளிர் ஆணையமும் இந்த மாணவி விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போகிறார்கள். அதனால் அடுத்தபடியாக இந்த விவகாரத்தில் சந்தேகிக்கப்படும் அத்தனை புள்ளிகளும் உச்சநீதிமன்ற கூண்டில் ஏறுவார்கள். இதை அத்தனை எளிதில் விட்டுவிட மாட்டார்கள். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேசிய மகளிர் ஆணையத்திடம் மாணவி விவகாரத்தை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வாங்கி கொடுக்குமாறு உத்தரவு போட்டிருப்பதால் இதிலிருந்து எந்த ஒரு குற்றவாளியும் தப்பிக்கவே முடியாது என்று annamalai ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளார்.
நண்பர்களே, தமிழக பாஜகவில் ஏற்கனவே மாவட்ட தலைவர் பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த சீனியர் புள்ளிகள் அனைவரும் தற்போது மாற்றப்பட்டு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதால் பாஜகவுக்கு புதிய எனர்ஜி ஏற்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜகவின் வெற்றியை அதிகப்படுத்தும் என்று கூறியுள்ள annamalai, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திரைக்கு பின்னால் இருக்கும் நபர்கள் தப்பிக்கவே முடியாது. இதை திமுக அரசு திசை திருப்பினாலும் மற்ற குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வரும் வரை இந்த விஷயத்தை விடவே மாட்டோம் என்று அவர் கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.